சித்தர்களை பற்றிய சேனலுக்கு நான் பண்ருட்டி நேரு. இப்போது நாம் காண இருப்பது ஸ்ரீமத் வெங்கடசாமிகள் அப்படின்றவருடைய குரு, அவருடைய ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா பிள்ளையார்பாளையம், பிள்ளையார்பாளையம் கிளசி பாருங்க. பிள்ளையார்பாளையம் திருவேங்கடப்பான் திருச்சித்த வெங்குதர் இவ்வளோ தொடர்பு இருக்குது. இந்த நம்பர்லாம் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், இதை விசாரிச்சுட்டு வாங்க. இவருடைய ஜீவசமாதி ஸ்ரீமத் வெங்கட சுவாமிகள், காஞ்சிபுரம் பிள்ளையார் மலம், பிள்ளையார்பாளையம் கடைசியில் இருக்குது. இந்த கோயில் கீழே உள்ளார நாகர் சிலை கீழே இவர் அடங்கியிருக்கிறாரு. வர்றவங்க இதை வந்து பார்த்துட்டு போங்க. குரு பூஜை கேட்டதற்கு மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு குரு பூஜை செய்கிறாங்க. ஐயா சாமியோட படம் இதுதான். மார்கழி அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு குரு பூஜை. இவருடைய ஜீவசமாதி நாகேஸ்வரர் சன்னதி கீழே அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வர்றவங்க அவசியம் இதை பார்த்துட்டு போவாங்க. நாகலிங்கேஸ்வரர். இந்த காணொளி மூலம் இங்கே வர முடியாதவங்க இவரை தரிசனம் பண்ணிங்க. ஸ்ரீமத் வெங்கடசாமிகள், பிள்ளையார்பாளையம், காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துலேருந்து சுமார் 4 கிலோமீட்டர் கடை கோடியில் இருக்குது அந்த அம்மன் கோயில். பார்த்துட்டு வந்துருங்க. வெங்குதர் இவ்வளோ தொடர்பு இருக்குது. இந்த நம்பர்லாம் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், இதை விசாரிச்சுட்டு வாங்க. இவருடைய ஜீவசமாதி வெங்குதர் இவ்வளோ தொடர்பு இருக்குது. இந்த நம்பர்லாம் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், இதை விசாரிச்சுட்டு வாங்க. இவருடைய ஜீவசமாதி வெங்குதர் இவ்வளோ தொடர்பு இருக்குது. இந்த நம்பர்லாம் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், இதை விசாரிச்சுட்டு வாங்க. இவருடைய ஜீவசமாதி வெங்குதர் இவ்வளோ தொடர்பு இருக்குது. இந்த நம்பர்லாம் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், இதை விசாரிச்சுட்டு வாங்க. இவருடைய ஜீவசமாதி
வேங்கடம் சாமிகள் ஜீவசமாதி, காளியம்மன் கோயில் தெரு, பிள்ளையார்பாளையம், காஞ்சிபுரம்.
அலைபேசி எண்கள் கவனித்து வழி விவரம் தெரிந்து வரவும். மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி, சாமிகளுடைய குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை, Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In universe Siddhar secrets 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
250 அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி, Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain, சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689814, 9382689894. இது 1 கிலோ.